டாக்டர் இவங்களுக்கு தான் டாக்டர் ஹார்ட் ஆபரேஷன் பண்ணனும் அப்படியா ஏய் யார் மணி இங்க என்ன பண்ற அவங்க பொண்டாட்டி தான் நானு ஹார்ட் ஆபரேஷன் பண்ண போறீங்க இல்ல ஹார்ட்ல நா இருக்கானா இல்ல வேற யாராவது இருக்காங்கன்னு பாக்க போறோம் என்னக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல ஹார்ட்ல யாரா அந்த போட்டோ எடுத்து காமிக்கறோம் நான் வெளிய போமா போமா வெளிய போமா டாக்டர் கோவம் வந்திருச்சே நான் பேசணும் ஆளுக்கு ஆதலமன்னனா இருப்பா போல எப்படி சொல்றீங்க டாக்டர் அது கிட்னி டாக்டர் சரி சரி தச்சுடு தச்சுடு டாக்டர் இது என்ன ஒரு பச்சை நரம்பு போகுது அந்த கிளாஸ் நடத்துறப்ப காலேஜ் போல யூடியூப்ல பார்க்கலாம் பேஷண்ட் பொளச்சிட்டான் ஆபரேஷன் சக்சஸ் சக்சஸ் ஏய் யூடியூப் பார்த்தாடா பண்றீங்க இதங்கள போலீஸ் கிட்ட மாட்டி விடுறேன் டாக்டர் இப்ப என்ன பண்றது டாக்டர் அவ வருஷம் அவனே அடிக்கலாம் இரு ஏமா உன் பேர் பிரியாவா என் பேர் பிரியா இல்ல டாக்டர் பே மைக்கத்துல கூட பிரியா பிரியா சொல்றாங்க எப்பரா சோலி முடிச்சு பாத்தல ஆள பார்த்தா டம்மி பிசா இருக்க